தாங்கள் அயோத்தியிலிருந்து புறப்பட்டது முதல் லக்ஷ்மணன் அந்த நியம நிஷ்டைகளுடன் இருந்து வருகிறார். அவரால் தான் இந்திரஜித்தை கொல்ல முடியும். ஆகவே கால தாமதமின்றி லக்ஷ்மணனை புறப்படச் செய்யுங்கள். உதவிக்கு நானும் ஆஞ்சநேயரும் கூடச் செல்கிறோம் என்றான். ஸ்ரீராமன் அவ்வாறே லக்ஷ்மணனை புறப்படச் செய்தார். ஆஞ்சநேயர் தம்முடைய தோள்களில் இருவரையும் தாங்கிக் கொண்டு புறப்பட்டார். அவர்கள் நிகும்பலையை அடைந்தபோது விபீஷணன் எதிர்பார்த்தது போல் யாகம் முடிவுறும் நிலையில் இருந்தது. விபீஷணனுடைய உத்தரவின் பேரில் அனுமான் அங்கு சுற்றியிருந்த காவல் வீரர்களை வதம் செய்தார். பின்னர் லக்ஷ்மணனும் ஆஞ்சநேயருமாக மறைவிடத்திலே இருந்த யாகசாலையில் நுழைந்து அங்கிருந்த பொருள்களை நாசம் செய்தனர். பிரகாசமாக விளங்கிய ஹோமகுண்டத்தின் நடுவிலிருந்து ரதத்தின் மேல் விமானம் மெல்ல எழுந்து கொண்டிருந்தது. ஆஞ்சநேயர் பாய்ந்து அந்த விமானத்தின் மீது குதித்து அதை பொடி பொடியாகச் செய்தார். யாகம் தடையுற்றதைக் கண்ட இந்திரஜித் பெரும் கோபம் கொண்டு வில்லை எடுத்து அஸ்திரங்களால் லக்ஷ்மணனை அடித்தான். அனுமான் பாய்ந்து வந்து லக்ஷ்மணனை தம் தோளிலே தூக்கிக் கொண்டார். லக்ஷ்மணனும் அநேக பாணங்களை பிரயோகித்தான். இந்திரஜித் லக்ஷ்மணனுடன் நேருக்கு நேர் போரிடாமல் ஆகாயத்தில் எழுந்தும் மேக கூட்டங்களுக்கிடையில் மறைந்தும் பாணங்களை வர்ஷித்தான். அவனுடைய முயற்சிக்கு ஈடு கொடுத்து லக்ஷ்மணனும் போரிட்டான். முடிவில்லாது நிகழ்ந்து வந்த அவனுடைய அஸ்திர பிரயோகத்துக்கு லக்ஷ்மணன் விரைவிலேயே முற்றுப்புள்ளி வைத்தான். ஒரு பாணத்தால் இந்திரஜித்தின் வலது கையை துண்டித்து அவன் அரண்மனையில் இருந்த மனைவியின்